இது வந்து பருப்பு போட்டு பருப்பு போட்டிருக்கேன். ஸோ பருப்பு, தக்காளி, மிளகாய், அது தேவைப்பட்டதெல்லாம் போட்டிருக்கேன். என்னடா குழம்புன்னு பார்த்தீங்கன்னாக்கா முருங்கைக்கீரை. ஸோ முருங்கைக்கீரை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சரிங்களா? முருங்கைக்கீரை தான் பண்ண போகிறேன் இன்றைக்கி. வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. அன்பான அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். இன்றைக்கி வந்து சண்டே. இன்றைக்கி எல்லாம் வேறு லெவலில் இருப்பீங்க. ஸோ நானும் வேறு லெவலில் தான் வீட்டில் வந்து கிச்சனில் இருக்கேன். இன்றைக்கி கிச்சன் ஒர்க் இன்றைக்கி. ஸோ அதை தான் இன்றைக்கி என்னடா சாப்பாடுன்னு சொல்லி பார்ப்போமா? வாங்க பதிவுக்குள்ளே போய் பார்ப்போம். நீங்கள் எல்லாம் சாப்பிட்டு எல்லாம் வேறு லெவலாக இருப்பீங்க. சண்டே ஸ்பெஷலு, சரிங்களா? நான் என்னுடைய ஸ்பெஷல் என்னென்னு காட்டுறேன் வாங்க. கண்டிப்பாக பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம பதிவு முதல் தடவை பார்க்கணும், அதை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல். இது வந்து பருப்பு போட்டு பருப்பு போட்டிருக்கேன். ஸோ பருப்பு, தக்காளி, மிளகாய், அது தேவைப்பட்டதெல்லாம் போட்டிருக்கேன். என்னடா குழம்புன்னு பார்த்தீங்கன்னாக்கா முருங்கைக்கீரை. ஸோ முருங்கைக்கீரை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சரிங்களா? முருங்கைக்கீரை தான் பண்ண போகிறேன் இன்றைக்கி. வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சண்டே ஸ்பெஷல் இதுதான் இன்றைக்கி என்னோடய வீட்டில். ஸோ நீங்கள்லாம் வேறு லெவலாக இருப்பீங்க கண்டிப்பாக. சரிங்களா? சாயங்காலம் கிரகணம் வேறு வருது. ஸோ அதனால் சீக்கிரம் சாப்பாடு செஞ்சுட்டு சீக்கிரம் சாப்பிட்டுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கேன். வாங்க பார்ப்போம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சாதத்துக்கு தண்ணியில் அரிசி போட்டிருக்கேன். ஸோ அதுவும் வைக்குவோம், வச்சுடுவோம். அப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ குக்கரை வந்து ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா குக்கரை ரெடி பண்ணி வச்சு ரெடி பண்ணியாச்சு. சாதம் வச்சுட்டோம். இன்னும் விசில் வரல. விசில் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணுவோம். சரிங்களா? அப்படியே பருப்பு வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இன்னும் பருப்பு வேகலை. பருப்பு வந்த உடனே கீரையை போட்டு வேக வச்சுட்டு கீரை ரெடி பண்ணிவிடுவோம். பருப்பு வந்துருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா பருப்பு கூட கீரை போட்டாச்சுங்க. கீரை வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ வெந்த உடனே எடுத்து இப்போ கீரை குழம்பு ரெடி பண்ணிவிடுவோமா? வாங்க பார்ப்போம். கீரை நல்லா வந்துருச்சுங்க. இப்போ நம்ம அப்படியே எடுத்து போட்டு அப்படியே கடையில் போட்டு கீரை குழம்பு ரெடி பண்ணிவிடுவோம். வாங்க, அப்படியே எடுக்கலாமா? எடுத்து தண்ணி எடுத்துட்டு கல் சட்டியில் போட்டாச்சுங்க. அப்படியே போட்டு கடைய வேண்டியதுதான் இப்போது. ஸோ நீங்களும் இப்படி தான் பண்ணுவீங்கன்றதை கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள், இப்படி தான் பண்ணுவோன்னு. வாங்க, இப்போ வந்து கல் சட்டியில் போட்டாச்சுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உப்பு தேவைக்கு வேணுன்ற அளவுக்கு போட்டு அப்படியே கடைய ஆரம்பிச்சிருவோமா? வாங்க பார்ப்போம். நீங்களும் இதை வச்சு தான் கடைவீங்களா எப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இதுக்கு பேர் வந்து நாங்கள் வந்து மத்துன்னு சொல்லுவோம். இது வந்து கல்ச்சட்டி. ஸோ ஆமாம், உங்கள் ஊரில் நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்றதை கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். கல்ச்சட்டியில் கீரை போட்டு அப்படியே கடைய ஆரம்பிச்சிட்டோம். ஸோ கடைஞ்சிட்டு அப்புறமா பார்ப்போமா? வாங்க கடைவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கீரை கடைஞ்சாச்சுங்க. அப்படியே லைட்டாக கொஞ்சமாக எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோமா எப்படி இருக்குதுன்னு. அப்படியே கொஞ்சமாக லைட்டாக எடுத்து டேஸ்ட் பண்ணிவிடுவோம் வாங்க. வேறு லெவலாக இருக்குங்க முருங்கைக்கீரை குழம்பு, வேறு லெவலாக இருக்குது. கண்டிப்பாக ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, வாங்க பார்ப்போம். இந்த கடாய் வந்து அடுப்பு வச்சு பற்ற வச்சாச்சுங்க. இதில் தான் கீரை வந்து தாளிக்க போகிறேன். சரிங்களா, வாங்க பார்ப்போம். வேணுங்கிற அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துருவோம். கடுகு எண்ணெய் காஞ்சி உடனே கடுகு போட்டுருவோம். காஞ்சிட்டு இருக்க எண்ணெய் கடுகு பொடிஞ்சாச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுருவோம். கருவேப்பிலையே போட்டாச்சு. அப்படியே லைட்டாக வதக்கிடலாம். எங்கே பார்த்தீங்களா கரு கடுவெல்லாம் எங்கே போச்சு? கீரை வந்து கொதிக்க வைக்கிற போகிறோம். கொதிக்கிச்சிட்டு இருக்கு. பார்த்தீங்களா, கீரை ரெடிங்க. கீரை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஸோ இறக்கக்கூடிய டைம் ஆகிடுச்சு அதுக்கு. ஸோ வாங்க இறக்கிட்டு அப்படியே கொதிச்சது கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிவிடுமா எப்படி இருக்குதுன்னு. கொஞ்சமாக எடுத்து அப்படியே வாங்க பார்ப்போம். வேறு லெவலுங்க, வேறு லெவல் சூப்பராக இருக்குதுங்க. வாங்க இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிடுமா. சூடு பயங்கரமாக இருக்குதுங்க, வேறு லெவலாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம பதிவு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, கீரை குழம்பு வந்து ரெடி பண்ணியாச்சு. ஸோ இப்போ சாப்பிட டைமும் நம்ம டைம் ஆகிட்டுருக்கு. சாப்பிடலாம் வாங்க. கண்டிப்பாக நீங்களும் சாப்பிட்டு வேறு லெவலில் இருப்பீங்க. ஸோ நீங்கள் என்னுடைய முழுக்க முழுக்க என்னுடைய சாப்பாடு வேலை தான் இன்றைக்கி. ஸோ பார்த்தீங்கன்னா நான் பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக பதிவில். ஓகே நண்பர்களே, நம்ம பதிவு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். இப்போ வந்து என்னென்னா ஒரு சின்னதாக ஒரு வேலை, அதாவது சைட் டிஷ் எதுவும் பண்ணலை. சரி, அதனால் கொஞ்சம் எண்ணெயில் வெங்காயத்தை பொரிச்சு எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணி அதை தான் செய்கிறேன். வாங்க காட்டுறேன் உங்களுக்கு. வெங்காயம் பொரிக்கிறதுக்கு அவசரம் வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம் எண்ணெயில் அப்படின்னு சொல்லி. அதுக்காக தான் வந்து மறுபடியும் வந்து கடாய் வந்து வச்சுருக்கேன். இப்போ அதில் எண்ணெய் ஊற்றி வெங்காயத்தை போட்டு அப்படியே வறுத்து எடுத்துருவோம். வாங்களேன், வேணுன்ற அளவுக்கு ஊற்றிக்கலாம். எண்ணெய் போதும் இல்லையா? போதும். இதிலே வறுத்துருவோம். கண்டிப்பாக வெங்காயம் வந்து இதை மாதிரி பொரித்து எண்ணெயில் வறுத்து எடுத்து சாப்பிட்றது உங்களுக்கு பிடிக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க மறக்காமல். வாங்க பார்ப்போம். எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. காஞ்சதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு வெங்காயத்தை வறுத்து எடுத்துருவோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு கீரை குழம்புக்கு வந்து சைட் டிஷ் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அதை செய்கிறேன். ஸோ செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் உங்களுக்கு. அதே மாதிரி நீங்கள் யாராவது அது மாதிரி செஞ்சு சாப்பிட்டுருந்தீங்கன்னாக்கா உங்களோட கமெண்ட்ஸு கமெண்டில் சொல்லுங்கள்.
வாங்க வெங்காயத்தை அப்படியே எண்ணெயில் போடுவோமா? எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. ஸோ எண்ணெயில் போட்டு அப்படியே வறுத்து எடுப்போம். எல்லா வெங்காயம் போட்டாச்சு. ஸோ அப்படியே கலரிட்டு எண்ணெயில் அப்படியே வறுத்து எடுத்துருவோம். ஓரளவுக்கு நல்லா வரப்பட்டுருச்சுங்க, வரப்பட்டது. ஸோ இந்த லைட்டாக ஒரு வரப்பட்டதில் தான் எடுத்து சாப்பிடணுமே தவிர இன்னும் இதுக்கு மேலே போச்சுனாங்க ஒரு மாதிரி சாப்பிட்றது கஷ்டமாயிடும். வாங்க பார்ப்போம். ஓகே நண்பர்களே, வெங்காயமாக வறுத்து எடுத்து வச்சாச்சு தனியாக. ஸோ வாங்க சாப்பிடுவோம். சாப்பாடு ரெடி, ஒயிட் ரைஸ். ஓகே வாங்க பார்ப்போம். அப்படியே சாதத்தை எடுத்து சுட சுட சாதம், ஒயிட் ரைஸ், ஆவி பறக்க சாதம். வாங்க அப்படியே போடுவோம் தட்டில். அப்படியே கீரை குழம்பு கலக்கிட்டு, கீரை குழம்பு சூடான கீரை குழம்பு கலக்கிட்டு அப்படியே எடுத்து சாதத்து மேலே போட்டுடலாமா? ஆ, வேறு லெவலுங்க, வேறு லெவல், வேறு லெவல். அதே மாதிரி நம்ம வறுத்து எடுத்த வெங்காயமும் சைட் டிஷ்ஷாக வச்சாச்சு. வாங்க சாப்பிடுவோம். இந்த சாதமும் கீரையும் அப்படியே பிசைஞ்சு லைட்டாக கொஞ்சம் எடுத்து அப்படியே சாப்பிட்டு பார்ப்போமா எப்படின்னு. வாங்க. வேறு லெவலுங்க, வேறு லெவலு. வாங்க அதுக்கு சைட் டிஷ்ஷாக பண்ணல வெங்காயம், அது எப்படிங்க பார்ப்போம். அந்த வெங்காயமாக சாதம் வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம் என்ன மாதிரி இருக்குதுன்னு. வேறு அல்டிமேட்டாக இருக்குதுங்க. இதான் முதல் தடவை செஞ்சு சாப்பிட்றேன் நான். ஸோ நீங்கள் செஞ்சு சாப்பிட்றதா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே வாங்க, இதுதான் நம்மளோட இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலோட பதிவு. கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்கபடி உங்களோட உங்கள் நண்பன் nine four six eight. Bye, see you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கன் தட்டிடுங்க. Bye, see you.